எல்லாரையும் கேட்டேன், யாரும் உதவி செய்யல. ஆனால் நவீன அண்ணன் ராயபுரத்துலேருந்து வந்து ஸ்கூலில் வந்து ஃபீஸ் கட்டிட்டு போனார். ரொம்ப மிக்க நன்றி.
ஃபீஸ் கட்டாததால் வகுப்புக்கு வெளியே நிற்க வைத்த மாணவனின் கல்விக்கு உதவிய தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தலைவர் விஜய் அவர்கள் தனது 69வது படமான ஜனநாயகன் படத்தை முடித்த கையோடு அரசியல் பணிகளில் வேகம் எடுத்துள்ளார். அடுத்த கட்டமாக நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று மக்களின் குறைகளை கேட்டறிய உத்தரவிட்டுள்ளார். தலைவர் தளபதியின் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றிக் கழக தோழர்களும் தங்கள் பணியை சிறப்பாக செய்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது சென்னை வடக்கு தெற்கு மாவட்டம் ராயபுரம் கிழக்கு பகுதி 49வது வட்டம் பகுதியில் மக்களின் குறைகளை கேட்டறிந்தனர். அப்போது பெண்மணி ஒருவர் தன் மகனுக்கு பள்ளியில் ஃபீஸ் கட்டாததால் அவனுக்கு இதுவரை நோட்டு புத்தகங்கள் பள்ளியிலிருந்து வழங்கப்படவில்லை என்றும் அவனை வகுப்புக்கு வெளியே நிற்க வைத்ததாகவும் தெரிவித்தார். இதை கேட்ட தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் ராயபுரத்தை சேர்ந்த நவீன் அவர்களின் தலைமையில் பள்ளிக்கூடத்திற்கு நேரடியாக சென்று அந்த மாணவனின் ஃபீஸை கட்டியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து மாணவனின் தாயார் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் தலைவர் விஜய்க்கும் நன்றி தெரிவித்திருந்தார். தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் மக்கள் சேவை தொடரும்.